தென்னையிலிருந்து மதிப்பு கூட்டுதல் செய்யும் பல திட்டங்களை நமது டெல்டா பகுதிகளுக்கும் இங்கே இருக்கும் நம்ம kovai பகுதிகளுக்கும், kovai பகுதிகளும் பெரிய இண்டஸ்ட்ரியலைஸ் ஏரியா எப்படி கொள்முதல் நிலையங்கள் இருக்கோ அதே போல தென்னையையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் பலமுறை தென்னை வாரியத்தை கொடுத்து நீங்கள் சொன்ன அந்த கருத்து உண்மையாகவே எனக்கும் அது எதற்காக அதை நீக்கினார்கள் அந்த அம்மையார் அப்படின்றது எனக்கு புரியல. ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை நிச்சயமாக வழங்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையிலே போட்டிருக்கிறேன். நேற்று கூட நம்ம அந்த சுகுணா நிறுவனத்தின் தலைவர் அவர்களையும் பார்த்திருந்தோம் 2 நாளுக்கு முன்னாடி. அவங்களும் நிறைய அந்த துறைக்காக நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கிறார். ஃப்ரீ கரண்ட்ல வந்து நம்ம அது வேறு எதுக்கு யூஸ் பண்ணாலும் அது வந்து கொஞ்சம் இஷ்யூ தாங்க. அது தென்னையிலிருந்து மதிப்பு கூட்டுதல் செய்யும் பல திட்டங்களை நமது டெல்டா பகுதிகளுக்கும் இங்கே இருக்கும் நம்ம kovai பகுதிகளுக்கும், kovai பகுதிகளும் பெரிய இண்டஸ்ட்ரியலைஸ் ஏரியா, இங்கே இருக்கும் நமது தென்னை விவசாயிகளே பல இடங்களில் இதை ஏற்கனவே செய்திருக்கிறார்கள். ஒரு சில பேர் முழுமையாக உள்ள தேங்காய் உள்ளே போச்சுன்னா வெளியில் எதுவுமே ஒன்றுமே வெளில வராது, எல்லாமே ப்ராடக்டாக வெளில இருக்குது. மஞ்சள்லேருந்து எல்லாமே ப்ராடக்டாக வெளில இருக்குது. இங்கே நம்ம காங்கேயம் பக்கத்துலலாம் நிறைய பெரிய பெரிய யூனிட்லாம் வந்துச்சு. ஒரு சில சரியாக கையாளாததுனால அதெல்லாம் சரியாக போகலன்னு எனக்கு ஒரு சில பேர் சொன்னாங்க. அது எனவே இந்த டெல்டா விவசாயிகளும் சரி, இங்கே இருக்கும் தென்னை விவசாயிகளுக்கும் சரி பல திட்டங்களை நிச்சயமாக கொண்டு வரணும். ஏன்னா 20 ரூபாய் விற்கிற தேங்காய் திடீர்னு 2 ரூபாய்க்குள்ளே விற்கிது. இப்போ எங்கள் ஊர்லாம் ரொம்ப, ரொம்ப கம்மியான விலைகள்லாம் வச்சு பேடிக்கு மாதிரி நெல்லுக்கு எப்படி கொள்முதல் நிலையங்கள் இருக்கோ அதே போல் தென்னையையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் பலமுறை அதிகாரப்பூர்வமாக எனது கையெழுத்தோடு நம்ம திட்டக்குழுவில் இருக்கும்பொழுது கூட இதற்கான பரிந்துரைகளை நான் கொடுத்திருக்கிறேன். தென்னைக்கு நேரடியாக கொள்முதல் நிலையங்கள் வந்தால்தான் தென்னை விவசாயிகளுக்கு ஒரு மினிமம் சப்போர்ட் பிரைஸ். அதனால தான் இப்போ நம்ம தேர்தல் அறிக்கையில் கூட விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் அவர் விளைபொருட்களுக்கு எல்லாவற்றுக்கும் எவ்வளோ தூரம் முடியுமோ ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை நிச்சயமாக வழங்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையிலே போட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் நான் இருந்தேன். எனவே அதையும் அங்கே செய்ய முடிந்தது. எனவே இது ஏற்கனவே நாங்கள் செய்திருக்கும் ஒரு பணி, அதுக்கான வேலைகளை நாங்கள் செய்து கொடுக்கிறோம். தென்னை வாரியத்தை கொடுத்து நீங்கள் சொன்ன அந்த கருத்து உண்மையாகவே எனக்கும் அது எதற்காக அதை நீக்கினார்கள் அந்த அம்மையார் அப்படின்றது எனக்கு புரியல. தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் என்ற வகையில் நிச்சயமாக இதை நமது முதல்வர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்து வெகு விரைவில் ஒரு நல்ல முடிவை அவர் எடுக்கலாம் என்ற அந்த கோழிகளை பொறுத்த வரைக்கும் அந்த பிட்யூட்டரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க, அதில் அந்த FSH LHன்னு செக்ரேட் ஆகுங்க. அது வெளிச்சம் நிறைய நேரம் இருக்கிறதுக்கு, நிறைய முட்டை போடுறதுக்கு அதுதான். அது நிறைய நேரம் அந்த டே லைட் இருந்துச்சுன்னா லேயர்ஸ்க்கு அது பண்ணுவாங்க சார்பாக. ஏன்னா நேற்று கூட நம்ம அந்த சுகுணா நிறுவனத்தின் தலைவர் அவர்களையும் பார்த்துருந்தோம் 2 நாளுக்கு முன்னாடி. அவங்களும் நிறைய இந்த துறைக்காக நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கிறார்கள். எனவே அதை இது நிச்சயமாக கவனிப்போம். அதற்கான நல்ல ஒரு தீர்வு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்று நீங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு, ஏன்னா இப்போ அடுத்து இன்னொரு கூட்டத்துக்கும் போகணும், அங்கேயும் எல்லோரும் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க.
மேலே வாங்குறவங்க கடன்.
அதனால் இந்த திட்டங்களை குறித்த அனைத்து டீட்டெயில்ஸும் என்னிடம் இருக்கின்றன. நிச்சயமாக அதை நான் கவனத்தில் கொள்கிறேன். இங்கே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரீ கரண்ட்டில் வந்து நம்ம அது வேறு எதுக்கு யூஸ் பண்ணாலும் அது வந்து கொஞ்சம் இஷ்யூ தாங்க அது நம்ம. ஆனால் தெளிவாக இந்த மாதிரி நீங்கள் A1ல வேணால் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்று பார்ப்போம். நமது ஆட்சியை பொறுத்தவரை, திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியை பொறுத்தவரை எல்லாவற்றையும் நேரடியாக கவனித்து, குறிப்பாக இந்த நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட்டும் ஒன்று குறிப்பாக நீங்கள் கேட்டிருக்கீங்க, அதையும் நான் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறேன். தலைவர் அவர்கள் 12ஆம் தேதி இங்கே வரவிருக்கிறார். அப்பொழுது அவர்களை நேரில் சந்தித்து பல பல முக்கியஸ்தர்களும் சந்திக்கவிருக்கிறார்கள். அவர்களிடமும் நேரடியாக நான் இந்த கோரிக்கைகளை, அதனால இந்த கோரிக்கைகள்லாம் பல இடத்துல நான் கலெக்ட் பண்ணி ஏற்கனவே நம்ம இந்த பகுதிக்கு மேனிஃபெஸ்டோ குழுக்கு வரும்பொழுது கூட பலரும் கொஞ்சம் கோரிக்கைகள்லாம் கொடுத்தார்கள். தேர்தல் அறிக்கை தயார் பண்ணும் இந்த குழுவில். எனவே இந்த கோரிக்கைகளை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு வருவதற்கான முழு ஒத்துழைப்பை நானும் டெல்டாக்காரன் என்ற முறையில் எங்கள் ஊரிலும் இதே பிரச்சனை, இதே தேவைகள் முழுமையாக இருக்கிறது என்ற அந்த முறையில் நீங்கள் என்னை முழுமையாக நம்பலாம். உங்களது குரலாக நான் நிச்சயமாக அங்கே உழைப்பேன். எதிர்வரும் தேர்தலில் இந்த குரல் ஒலிக்க வேண்டும். நான் அங்கே கொண்டு போய் அதை சேர்த்த பின் முதலமைச்சர் அவர்களின் அந்த பார்வைக்கு சென்ற பின் நிச்சயமாக நல்ல விளைவு வரும். அதற்கு நீங்கள் முழுமையாக இந்த தேர்தலிலும் எதிர்வரும் தேர்தலிலும் நீங்கள் நமது கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவருக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை மிக வைத்து, உங்களில் ஒருவனாக இருக்கும் முதலமைச்சர் நிச்சயமாக உங்களின் குரலை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு நல்ல விடயங்களை வெகு விரைவில் செய்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.